ஸோ இந்த டோர்ஸ், இந்த நிலை, இந்த ஜன்னல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடிக்கே போயிட்டு ஸோ பழைய வீடுகளை டெமானிஸ் பண்ணுவாங்களே, ஸோ அந்த இடங்கள்ல இருந்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டு இங்கே உட்பட்டி பார்க்குறது, இதுக்கப்புறமா இதுக்கு மேலே என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுமோ ஸோ அந்த கலருக்காக எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. காரைக்குடி வீடை பற்றி வீடியோ பண்ணியிருப்போம். ஸோ அங்கே நான் ஆல்ரெடி இந்த டிசைன்ஸ் எல்லாம் கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஒரு ஒரு டிசைனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு வேல்யூவாக இருக்கும். ஒரு ஒரு ரீசனுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஹால்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு இந்த ஹாலை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரானோடனே வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அந்த சைஸில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஹால் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ லிவிங் ஏரியா. இந்த லிவிங் ஏரியா வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் இருந்து லைட் வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லையும் இந்த சைட்லையுமே விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சனுமே வந்துட்டு ஒரு ஓப்பனாக இருக்கணும், ஸோ அங்கே இருக்கிறது எல்லாம் விசிபிளாக தெரியணும், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். எனக்கு புதுசாக தெரிஞ்சது இந்த ஃப்ளோரிங். நம்ம பொதுவாக நம்ம ஒரு ஃப்ளோரிங் போகிறோம் அப்படின்னா டைல்ஸ் ஃப்ளோரிங் பயன்படுத்திகிட்டு இருப்போம், கிரனைட் மார்பிள் கூட பயன்படுத்துகிறாங்க. பட் இந்த வீட்டில் வந்து டெரக்கோட்டாவில் யூஸ் பண்ணப்பட்ட ஃப்ளோரிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய இது ரோஃபுக்கு மேலே போடக்கூடிய இடங்கள்ல வந்து இதை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். பட் இங்கே வந்து ஃப்ளோரிங்கே பயன்படுத்திருக்காங்க. ஸோ இது யூஸ் பண்ணுறதுனால நடைமுறையில் ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டதுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே வரல. ஈவன் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த டைலை விட இதோட ஃபீல் வந்து பயங்கரமாக இருக்குது. ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு வெட்ரிஃபைட் டைல்ஸில் கூடிய மேட் ஃபினிஷ் டைல்ஸ் எப்படி பயன்படுத்துகிறோமோ அந்த எஃபெக்ட்டை வந்துட்டு இது கொடுக்கும். ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியான ஒரு வீட்டுக்கு ப்ராப்பரான ஒரு டெஃபினேஷனாக இந்த வீடியோ காட்ட முடியும். இப்போ ஹால்குள்ளேயே வந்து அஞ்சுக்கு அஞ்சு சைஸில் ஒரு அழகான பூஜை ரூம் இருக்குது. இப்போ இந்த பூஜை ரூமுக்கு மேலே வந்துட்டு ஒரு நேச்சுரலான ஒரு லைட் வரணும் அப்படிங்கிறது ஒரு கிளாஸ் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே சீலிங்கில் ஒரு ப்ராப்பரான ஒரு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே என்ட்ரானோடனே ஒரு அழகான ஒரு பூஜை ரூம். இந்த மாதிரி பூஜை ரூம் இருக்கிறதுனால இங்கே ஏதாவது நம்ம ஒரு சாம்பிராணியோ இல்லை ஏதாவது நம்ம வந்துட்டு தீபம் பொருத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே என்ட்ரானோடனே அந்த அரோமா, அந்த நறுமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும்னு சொல்லலாம். ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் வந்துட்டு இந்த மாதிரியோட இதில் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து இந்த வீட்டில் வந்து ஒரு பிடிச்ச ஒரு அழகான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாக்.